பெரும்பாலோர் ஜிபிஎஸ் என்பது உங்கள் இடத்தை கண்டுபிடிக்க உதவுகிறது என நினைப்பார்கள். ஆனால் உண்மையில் ஜிபிஎஸ் உங்கள் இருப்பிடத்தை நேரத்தின் அடிப்படையில் கண்டுபிடிக்கிறது. பூமியைச் சுற்றி வட்டமிடும் ஜிபிஎஸ் செயற்கைக்கோள்கள் மிகத் துல்லியமான அணுக்கண் நேரக் கடிகாரங்களைக் கொண்டிருக்கின்றன. உங்கள் சாதனம் பல செயற்கைக்கோள்களில் இருந்து வரும் குறியீடுகளின் நேரத்தை பரிசீலித்து அந்த நேரத்தைக் கொண்டு உங்கள் இருப்பிடத்தை கணக்கிடுகிறது. இதில் ஒரு ஆச்சரியமான உண்மை இருக்கிறது. ஆல்பர்ட் ஐன்ஸ்டீனின் நேர்த்தியல் கோட்பாடு இல்லை என்றால் ஜிபிஎஸ் முற்றிலும் தவறாக செயல்படும். ஏனெனில் விண்வெளியில் நேரம் பூமியை விட வேறுபட்ட விதத்தில் இயங்குகிறது. செயற்கைக்கோள்களில் நேரம் சிறிது வேகமாகச் செல்கிறது. இதை சரிசெய்ய ஐன்ஸ்டீனின் கோட்பாடு பயன்படுத்தப்படுகிறது. இல்லையெனில் ஜிபிஎஸ் கணிப்புகள் தினமும் பல கிலோமீட்டர் தவறாகும். எனவே ஜிபிஎஸ் என்பது இடத்தை குறிக்கிறது அல்ல, விண்வெளியில் நேரம் எப்படி இயங்குகிறது என்பதை புரிந்து கொண்டு செயல்படுகிறது.